அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். நம்ம வீரவாகை கல்வி தொலைக்காட்சி யூடியூப் சேனல்ல எழுத்தாளர்களுடைய நேர்காணல்களை உங்களுக்காக பதிவிடுவதற்காக இருக்கிறோம். எழுத்தாளர்கள் என்றால் யார், நாம் அவங்கள சரியா புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்றத பார்க்கலாம். இந்த சமுதாயத்திற்கு நல்ல சிந்தனைகளை, இந்த சமுதாயம் எந்த திசையில் பயணித்தால் நல்ல சமூக மாற்றம் ஏற்படும் என்பதை தொலைநோக்கு பார்வையோடு அணுகி தங்களுடைய சிந்தனைகளை எழுத்துக்களாக புத்தக வடிவில் இந்த பூமியில் விதைத்துவிட்டு போவர்கள் தான் எழுத்தாளர்கள் என்று நம்ம சொல்லலாம். அவங்க தங்கள் இருக்கக்கூடிய குடும்ப சுமை, அவங்களுடைய பொருளாதார சுமை, வேலை பளு எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் அதை தாண்டி இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் எழுத்தாளர்கள். அவங்க ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தான் தெரியும். அது கிட்டத்தட்ட ஒரு பிரசவ வலி. பல வருடங்களாக அந்த சிந்தனை அவங்க மனசுக்குள்ள இருக்கும். எப்படியாவது இந்த சிந்தனையை இந்த சமூகத்திற்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய வாழ்நாள் சேமிப்பை எடுத்து புத்தகங்களாக அச்சிட்டு கொண்டு போய் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நாம் அதை படிக்கல அப்படிங்கிறது இரண்டாவது விஷயம். ஆனால் அவர்களுடைய கடமையை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நாம அவங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்குறோமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அவங்களுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியத்துவம் எழுத்தாளர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு, புத்தக வெளியீட்டு விழாக்களுக்கு நம்ம கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த எழுத்தாளர்கள் இந்த சமுதாயத்திற்கு நன்மையே செய்தாலும் கூட தங்களுடைய அடையாளங்களை இழந்து அடையாளம் தெரியாமல் போயிட்டே இருக்கிறாங்க. நாம என்னைக்கு தான் அவங்கள புரிஞ்சுக்கிறது? எவ்வளவு எழுத்தாளர்கள் தான் நம்ம நாட்டில் இருக்காங்க, அவங்க என்னெல்லாம் அவங்க சிந்தனைகள் நம்ம தமிழ்நாட்டுக்காக கொடுத்துருக்காங்க, நம்ம நாட்டுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நாம இன்னும் உணரவே இல்லை. இனிமேலும் காலம் கடத்தாமல் அவர்களை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இதன் மூலியமாக நாம் ஒவ்வொரு எழுத்தாளரையும் ஒரு நேர்காணல் எடுத்து அவர்களுடைய சிந்தனைகளை, அவர்கள் எழுதிய புத்தகங்களை இந்த காணொளி வாயிலாக உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நிகழ்ச்சிக்கு வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு உங்களை ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களுக்கு, அவர்களுடைய சிந்தனைகளுக்கு நம்ம ஏன் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, செயல் பெரிதா சிந்தனை பெரிதா அப்படின்னா சிந்தனை தான் பெரிது. ஒரு சிந்தனை தோன்றாமல் ஒரு செயல் நடக்கவே நடக்காது. ஒரு தேவை ஏற்படாமல் ஒரு சிந்தனை உருவாகாது. எப்பொழுதெல்லாம் மனித குலத்துக்கு தேவைகள் ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் சிந்தனையாளர்களுடைய அறிவுபூர்வமான விஷயங்கள் தான் அதை செயல்பாடுகளாக கொண்டு வந்து நமக்கு பயன் கொடுத்திருக்கு. நிறைய எழுத்தாளர்கள் அவர்களுடைய சிந்தனைகளை இந்த பூமிக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. நாம புத்தகங்களை எடுத்து வாசிச்சு அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல நம்ம இருக்கோம். நிறைய புத்தகங்களை நம்ம வாசிப்போம், எழுத்தாளர்களுக்கு நம்ம மரியாதை கொடுப்போம். அந்த நேர்காணல்களை இந்த காணொலியில் உங்களுக்கு பதிவிடுறேன். நிகழ்ச்சிக்கு வரவேற்பு கொடுத்து எங்களை மகிழ்ச்சிப்படுத்துமாறு உங்களை மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.